வணக்கம். இனி அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்று ஆடி வெள்ளிக்கிழமை தானே, அதோட சேர்த்து நான் என்னுடைய அஹ், வீட்டுக்கு வீட்டில் வாசலில் அழகாக அஹ், வளர்ந்திருக்கிற என்னுடைய வாழை மரங்கள் சிலது அஹ், பொத்தி வெளியில் வந்திருக்கணும். ரெண்டு வாழை மரம் பொத்தி வெளியில் வந்திருக்குது. அஹ், அந்த வாழை பொத்திகளையும் உங்களுக்கு காட்டுறதுலட்டு நான் மிகவும் அஹ், இந்த காலை நேரத்தில் மகிழ்ச்சி அடைஞ்சு கொண்டிருக்கிறேன். நீங்கள் இந்த அஹ், வாழை பொத்தியையும் வாழை மரத்தையும் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை எனக்கு தெரிவித்துக் கொள்ளுங்கோ. அஹ் அதே நேரத்தில் இது நிறைய நிறைய அஹ், குட்டிகள் நிறைய போட்டு கொண்டிருக்குது. விருப்பமானவைக்கு இந்த குட்டிகள் நான் பிரித்து கொடுக்குறதுக்கு இருக்கிறேன். அஹ் அதே நே இந்த வாழை இந்த இலைகள் வந்து நாங்கள் விரத நேரத்திலையும் வெள்ளிக்கிழமையிலையும் அஹ், சாப்பிடுவதற்காக நாங்கள் வெட்டி பாவிப்பதுண்டு. அஹ் இது மிகவும் அழகான சந்தோஷமான பொழுதுபோக்கும் வாழை மரமாக இருக்குது.